அஹ் வணக்கம். நிறைய குட்டி குழந்தைங்கள்லாம் இப்போ தங்களுக்குள்ள திங்ஸை வந்து ரொம்ப சேஃபாக வச்சிருக்கிறாங்க. அஹ் அதை வந்து செ- உடைக்கிறதும் இல்லை, மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் இல்லை, தான் மட்டுமே வச்சிருக்கணுன்ற ஒரு மென்டாலிட்டி அதிகமாயிட்டு இருக்கு. இது என்கரேஜ் பண்ணக்கூடியது கிடையாது. கண்டிப்பா இது இதை நம்ம சேஞ்ச் பண்ணணும். குழந்தைகளுக்கு நம்ம பொருட்களை வச்சுக்கிறத விட நாலு பேர்கிட்ட கொடுத்து ஷேர் பண்றதுல தான் ஒரு ஹாப்பினஸ் அதிகம். அதுதான் இந்த சொசைட்டிக்கு தேவைன்றதை நம்ம புரிய வைக்கணும். சின்ன சின்ன ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பர்த்டே செலிப்ரேஷனா ஒரு கோயிலுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு சில ஸ்வீட்ஸை வந்து சர்வ் பண்ண சொல்லுங்க. ஒரு சின்ன ஒரு பெட் அனிமல்ஸ் இருக்குது, ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது, ஒரு ஒரு- ஒரு பப்பி இருக்குது, அதுக்கான ஃபுட்டை கொடுக்கும்போது அது ஹாப்பியாக சாப்பிட்றத பார்த்து கொடுக்கறதுல ஹாப்பினஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. நம்ம மட்டுமே வச்சிருந்து நம்ம மட்டுமே அனுபவிக்கிறதுல பெரிய லெவலில் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்காது. நம்ம சொசைட்டிக்கு நம்ம ஏதாவது செய்யணுன்றத இந்த சின்ன குழந்தைகள்ல இருந்தே நம்ம வந்து இன்ஜெக்ட் பண்ணால் மட்டும்தான் ஃபியூச்சரில் ஒரு பெட்டரான ஒரு நல்ல ஒரு ஹியூமன் வருவதற்கு நம்ம ஒரு காரணமாக இருக்க முடியும். இதுதான் ஒரு குட் பேரண்டிங். செய்யலாமா?